தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் பொது காலத்தின் 18வது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். 18வது வாரத்தின் முதல் நாளாகிய இன்றைய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே ஆண்டவர் எங்களை அழைத்திருப்பது ஆண்டவருடைய வழியிலே சென்று அவருக்கு உரியவற்றோடு நாங்கள் வாழவும், அளவுக்கு அதிகமான ஆசைகளிலிருந்து எங்களை நாங்கள் விடுவித்துக் கொள்ளவும் எங்களை நாங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆண்டவருக்குரியவற்றை நாங்கள் தேடுவோம். ஆண்டவருக்குரியவற்றோடு வாழ ஆசைப்படுவோம். ஆண்டவருக்கு விருப்பமானவைகளை தேடிச் செல்வோம். அவருக்கு விருப்பமானவர்களோடு நம்முடைய வாழ்க்கையை நாங்கள் வாழுவோம். அளவுக்கு அதிகமான ஆசைகளை விட்டு விடுவோம், விலக்கி விடுவோம். ஆண்டவருக்கு ஏற்காத விருப்பமில்லாத அனைத்து ஆசைகளிலும் இருந்து எங்களை நாங்கள் விடுவித்துக் கொள்ளுவோம். இன்றைய இந்த நாளிலே இரண்டாவது வாசகத்திலே தூய பவுலடிகளார் கொலோசையருக்கு எழுதிய திருமுகத்திலே 3வது அதிகாரத்திலே 1வது திருவசனத்திலே இவ்வாறு சொல்லுகின்றார்: நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்களானால் மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள். மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள். எல்லோருக்கும் இறப்பு என்ற ஒன்று உண்டு. அந்த இறப்பின் மூலம் எங்களுக்கு மறு உலக வாழ்க்கை என்று ஒன்று உண்டு. அதுதான் நிலையான வாழ்க்கை, மேலுலகு சார்ந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்காக எங்களை நாங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். எங்களை நாங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்போடு வாழ வேண்டும், இரக்கத்தோடு வாழ வேண்டும், கருணையோடு வாழ வேண்டும், பொறுமையோடு வாழ வேண்டும், பிறர் சிநேகத்தோடு வாழ வேண்டும், கடமை கண்ணியத்தோடு வாழ வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனுக்கு பிடித்த வகையிலே, இறைவனுக்கு விருப்பமான வகையிலே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும். இதைத்தான் இன்றைய இந்த நாளிலே இரண்டாவது வாசகத்தில் தூய பவுலடிகளார் எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றார், ஞாபகப்படுத்துகின்றார். நாங்கள் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது பல பல ஆசைகள், அளவுக்கு அதிகமான ஆசைகள். நாங்கள் எப்பொழுதுமே சிறு சிறு காரியங்களிலே நாங்கள் முதன்மையானவர்களாக இருந்து பெரிய பெரிய காரியங்களுக்குள் எங்களை நாங்கள் இட்டுச் செல்ல வேண்டும். எப்படி என்று சொல்லி சொன்னால், இறைவனுக்கு ஏற்ற ஒரு சிறிய காரியமாக இருந்தாலும், சிறிய வேலையாக இருந்தாலும், சிறிய செயற்பாடாக இருந்தாலும், அதை ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தோடும் மன திருப்தியோடும் மன மகிழ்ச்சியோடும் மன அமைதியோடும் நாங்கள் அவற்றை செய்கின்ற பொழுது ஆண்டவர் அவற்றை பெரியதாக்குவார், பெரிய செயற்பாடாக மாற்றி அமைப்பார். நாங்கள் பணி பொறுப்புகளில் இருந்தாலும், பல பல கடமைகளில் இருந்தாலும், செயற்பாடுகளில் எங்களை ஈடுபடுத்தி கொண்டிருந்தாலும், நான் உடனடியாக செய்து முடிக்க வேண்டும், எனக்கு இதை செய்தால்தான் இந்த பதவி கிடைக்கும், நான் இவ்வாறு வாழ்ந்தால்தான் நான் இந்த நிலைக்கு உயருவேன், எனக்கு பணம் வேண்டும், சொத்துக்கள் வேண்டும், புகழ் வேண்டும், நான் புகழ்ச்சிக்குரியவனாக உரியவளாக என்று நான் மாற்றிக்கொள்ள வேண்டும், நான் பெருமை படைத்தவனாக வாழ வேண்டும், சொத்துக்கள் சுகங்களோடு நான் வாழ வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பேராசைப்படுகின்றோம். ஆனால் அவைகளில் இருந்து எங்களை நாங்கள் சற்று விலக்கி வைக்க வேண்டும். இன்று இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார், என்னை உங்களுக்கு நடுவராகவோ பாகம் பிரிப்பவராகவோ அமர்த்தியவர் யார்? மீண்டும் இயேசு சொல்லுகின்றார், எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதவாறு எச்சரிக்கையாயிருங்கள். மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது. நாங்கள் எங்களுடைய ஆசைக்கு ஏற்ப பொருட்கள் சேர்க்கலாம், பணங்கள் சேர்க்கலாம், சொத்துக்கள் சேர்க்கலாம், பெருமையை தேடலாம், புகழ்ச்சியை தேடலாம், எனக்கு உரியவற்றோடு வாழ வேண்டும் என்ற அந்தஸ்தோடு நான் வாழ வேண்டும் என்ற எண்ணங்களோடு என்னை நான் வாழ வைக்கலாம். ஆனால் இவைகளெல்லாம் ஒரு நாள் இல்லாமல் போய்விடும். ஆனால் மேலுலகு சார்ந்தவற்றுக்கு நாங்கள் எங்களை ஆயத்தம் செய்கின்ற பொழுது இறைவனுடைய அன்பும் இறைவனுடைய உறவும் இறை பராமரிப்பும் இறைவனுடைய சித்தமும் எங்களோடு கூட இருக்கின்றது. ஆகவேதான் அளவுக்கு அதிகமாக ஆசை கொள்ளாதீர்கள். அளவுக்கு அதிகம் மேல் நாங்கள் ஆசை கொள்ளுவதால் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அழிவின் பாதைக்குள் இட்டுச் செல்லுகின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் திருப்தி காண முடியாதவர்களாக மாற்றம் பெறுகின்றோம். கவலைக்குள்ளும் கண்ணீருக்குள்ளும் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் இட்டுச் செல்பவர்களாக நாங்கள் மாறிவிடுவோம். ஆகவேதான் எங்களுக்கு உரியவற்றோடு, ஆண்டவர் கொடுத்த கொடைகளோடு, ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய நிறைவுகளோடு நாங்கள் மன திருப்தியோடு வாழ வேண்டும். உங்களுடைய குடும்பங்களிலும் உங்களுடைய சமூகங்களிலும் உங்களுடைய பங்கு திரு அவைகளிலும் ஆண்டவர் எதற்காக என்னை அமர்த்தி இருக்கிறாரோ, எவற்றை எனக்கு கொடுத்திருக்கிறாரோ, எவற்றை செய்யும்படி என்னை பணித்திருக்கிறாரோ, அவற்றில் மட்டும் நாங்கள் எங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும்.
அளவுக்கு அதிகமான ஆசை கொள்ளாமல் இறைவனுக்குரியவற்றோடு இறைவன் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அறிவு, ஆற்றல், திறன்கள், கொடைகளோடு எங்களுடைய வாழ்க்கையை இறைவனுடைய வழியிலே இட்டுச் செல்ல நானும் நீங்களும் தயாராக வேண்டும். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் சிந்திப்போம். ஆண்டவர் எனக்கு தந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு அருள் வளங்களுக்காகவும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அவர் கொடுத்திருக்கக்கூடிய, எனக்கு தந்திருக்கக்கூடிய அறிவுக்காக, ஆற்றலுக்காக, அவர் தந்திருக்கக்கூடிய அனைத்து இகபர நலன்களுக்காகவும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இன்றைக்கு நான் படித்து பட்டம் பெறுகின்றேன் என்று சொல்லி சொன்னால் அது ஆண்டவர் கொடுத்த அறிவு. இன்றைக்கு நான் நல்லவனாக நல்லவளாக இந்த உலகத்திலே வாழ்கின்றேன் என்று சொல்லி சொன்னால் ஆண்டவர் கொடுத்த நல்ல மனசு. இன்றைக்கு நான் ஒரு காரியத்திலே உயர்ந்தவனாக இருக்கின்றேன் என்று சொல்லி சொன்னால் அது எனக்கு ஆண்டவர் கொடுத்த கொடை. இன்று நான் எல்லோர் மத்தியிலும் மதிக்கத்தக்கவனாக, அன்பு செய்யப்படுபவனாக, அன்பு செய்யப்படுபவளாக, எல்லோராலும் விரும்பப்படுபவனாக, விரும்பப்படுபவளாக வாழ்கின்றேன் என்று சொல்லி சொன்னால், அதற்கேற்ப வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லி சொன்னால் அது ஆண்டவர் எனக்கு கொடுத்த மாபெரும் கொடை. ஆகவே ஒவ்வொரு உள்ளங்களிலும் ஆண்டவர் தம்முடைய அருளை பொழிந்திருக்கின்றார், ஆற்றலை கொடுத்திருக்கின்றார். எங்களுக்கு எது எது தேவையோ அனைத்தையும் ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். ஆகவே ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய, தந்திருக்கக்கூடிய கொடைகளிலும் செயற்பாடுகளிலும் மன திருப்தி கொண்டு ஆண்டவருக்கேற்ற வாழ்க்கையோடு என்னுடைய வாழ்க்கையை வாழ இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். அன்னைமரி மூலமாக நாங்கள் எல்லாவற்றிலுமே மன திருப்தியோடு செயற்படும் உள்ளங்களாக, ஆண்டவரோடு சேர்ந்து எங்களுடைய செயற்பாடுகளை செய்து அதில் முழுமை காணும் உள்ளங்களாக வாழ மாற உருமாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.